மிகவும் சாதாரணமான ஒரு காரணத்துக்காக தன்னுடைய பெற்ற தாயை கொலை செய்த மகன் தொடர்பில் அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. லண்டன் நகர அபிவிருத்திக்காக லண்டன் மேயர் சாதிக் கான் புதிய திட்டம் ஒன்றை அறிவித்துள்ளார். ஹீத்ரூ எக்ஸ்பிரஸில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் 2 நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளார்கள். விலை உயர்ந்த ஆடைகளுக்கான அன்பளிப்புகளை பெற்றுக்கொண்டார் என்கின்ற குற்றச்சாட்டுக்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதில் வழங்கியுள்ளார். அமேசான் டெலிவரி சேவையில் புதிய மாற்றங்கள் ஏற்பட உள்ளன. பிரித்தானியாவின் மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்கள் எவை என்பது தொடர்பில் புதிய பட்டியல் ஒன்று வெளியாகியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. விலை உயர்ந்த ஆடைகளுக்காக அன்பளிப்புகளை பெற்றுக்கொண்டார் என்கின்ற குற்றச்சாட்டு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மீது கடந்த 4-5 நாட்களாக சுமத்தப்பட்டு வருகின்றது. கடந்த வாரம் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்ட ஒரு செய்தியிலே அவர் மீதான இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய மனைவிக்கு விலை உயர்ந்த ஆடைகளை பெற்றுக்கொள்வதற்கு அவர் அன்பளிப்புகளை பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியே பிரதமர் மேல மட்டுமில்லாமல் பிரதி பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர் மீதும் அதே வேளையில் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் மீதும் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் விலை உயர்ந்த ஆடைகளை பெற்றுக்கொள்வதற்காக 16,200 பவுண்ட்ஸ் அன்பளிப்பை பெற்றுக்கொண்டார் என்றும், விலை உயர்ந்த கண்ணாடிகளை வாங்குவதற்காக 2,485 பவுண்ட்ஸ் அன்பளிப்பு பெற்றுக்கொண்டார் என்றும், அதேவேளையில் பிரதி பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர் அவர்கள் விலை உயர்ந்த ஆடைகளை வாங்குவதற்காக 2,230 பவுண்ட்ஸ் அன்பளிப்பு பெற்றுக்கொண்டார் என்றும், நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் 7,500 பவுண்ட்ஸ் அன்பளிப்பு பெற்றுக்கொண்டார் என்று சொல்லியும் இவர்கள் மூவர் மீதும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இப்பொழுது இந்த குற்றச்சாட்டுகளுக்கு இந்த மூவருமே வந்து பதில் வழங்கியிருக்கிறார்கள். இனிமேலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு காலகட்டத்திலும் தங்கள் அன்பளிப்புகளை பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என பிரதமர் கியர் ஸ்டார்மர், பிரதி பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர், நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் ஆகியோர் கூட்டாக அறிவித்துள்ளார்கள். ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜ் அவர்கள் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை கடுமையாக கேலி செய்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தன்னுடைய தொண்டர்கள் மத்தியில் மேடையில் பேசுவதற்காக வந்த நைஜல் ஃபராஜ் அவர்கள் மேடையில் பேசுவதற்கு முன்னர் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அணிவது போன்ற ஒரு கண்ணாடியை அணிந்து அவரை கேலி செய்த சம்பவம் இப்பொழுது பதிவாகியுள்ளது. இது சம்பந்தமாக வெளிவந்த காணொளி ஒன்றை இப்பொழுது பார்ப்போம்.
Wow. Now just give me a second. Just give me a second.
Do you like them? Very expensive. But guess what? I bought them myself. How about that?
Heathrow எக்ஸ்பிரஸை சேர்ந்த ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றில் ஈடுபட இருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், சென்ட்ரல் லண்டன்ல இருந்து ஒவ்வொரு விமான நிலையத்துக்கும் அதிவேக தொடருந்து சேவைகள் இயக்கப்படும். அதில் வந்து ஹீத்ரூக்கு போகிற சர்வீஸை சொல்கிறது ஹீத்ரூ எக்ஸ்பிரஸ் என்று, அதே மாதிரி கட்விக் விமான நிலையத்துக்கு போகிற அதிவேக தொடருந்து சேவையை சொல்கிறது கட்விக் எக்ஸ்பிரஸ் என்று சொல்லி, இந்த மாதிரி ஹீத்ரூ எக்ஸ்பிரஸ் சர்வீஸில் வந்து பணிபுரிகின்ற ஊழியர்கள் நாளை மறுநாள் திங்கட்கிழமையும் அதற்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமையும் என 48 மணி நேரம் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட இருக்கின்றார்கள். அவர்கள் சம்பள உயர்வு கோரி நீண்ட காலமாக கோரிக்கை முன்வைத்து வந்தார்கள். ஆனால் அவர்களுடைய சம்பள உயர்வு கோரிக்கை வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில் இப்பொழுது அவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட இருக்கின்றார்கள். 48 மணி நேர வேலைநிறுத்த போராட்டம். எனவே வரும் திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இந்த ஹீத்ரூ எக்ஸ்பிரஸ் சேவைகள் வந்து பெரும்பாலும் தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் யாராவது ஹீத்ரூ விமான நிலையத்துக்கு செல்வதாக இருந்தால், அதாவது ஹீத்ரூ எக்ஸ்பிரஸில் செல்வதாக இருந்தால் முன்கூட்டியே உங்களுடைய பயண ஒழுங்குகளை ஏற்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இவர்களுடைய இந்த வேலைநிறுத்த போராட்டம் நீண்டகால பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இப்பொழுது இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டன் நகரத்தினுடைய அபிவிருத்திக்காக லண்டன் மேயர் சாதிக் கான் அவர்கள் புதிய திட்டம் ஒன்றை அறிவித்திருக்கின்றார். அவருடைய பாரிய திட்டத்தின் ஒரு பகுதியாக லண்டன் நகரிலே ஓடுகின்ற சகல ஆறுகளும் வந்து சுத்தப்படுத்தப்படும் என்று சொல்லி லண்டன் மேயர் சாதிக் கான் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். மிக குறிப்பாக லண்டனிலே இருக்கின்ற தேம்ஸ் நதி வந்து முன் எப்போதும் இல்லாதவாறு அழுக்கடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது கடந்த காலங்களுடன் ஒப்பிடும்போது லண்டன் தேம்ஸ் நதி 5 மடங்கு அழுக்காகி இருக்கிறதாம். அதோட வந்து பல்வேறு இடங்கள்ல இருந்து கழிவு நீர்கள் வந்து தேம்ஸ் நதியோட கலக்கிறதால நிறைய இடங்கள்ல வந்து தேம்ஸ் நதி அழுக்கு நீராக மாறியுள்ளது என்றும் அதிலே வாழ்கின்ற உயிரினங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் லண்டன் மேயர் சாதிக் கான் அவர்கள் லண்டன் நகருக்கான பாரிய ஒரு அபிவிருத்தி திட்டத்தை முன்வைத்திருக்கின்றார். அவருடைய திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக அடுத்து வரும் 10 வருடங்களில் லண்டனில் இருக்கின்ற சகல ஆறுகளும் சுத்தப்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமேசான் டெலிவரியில் புதியதொரு புரட்சிகரமான மாற்றம் இடம்பெற உள்ளது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், அமேசானில் வந்து நீங்கள் ஏதாவது பொருளை வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த பொருள் வந்து உங்களுக்கு எப்படி விநியோகிக்கப்படும் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். ஒன்று வந்து உங்களுடைய வீட்டுக்கே கொண்டு வந்து விநியோகிப்பார்கள், அல்லது அமேசானுடைய லொக்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய இடங்களில் வந்து நீங்கள் போய் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியாக பல்வேறு வழிகளில் வந்து அந்த பொருள் வந்து உங்களுக்கு விநியோகிக்கப்படும். ஆனால் இம்முறை வந்து புதியதொரு முயற்சியை வந்து அமேசான் வந்து மேற்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு சில நாடுகளில் வந்து நடைமுறைக்கு இருக்கிற திட்டம் தான் அது. அது என்னென்னு சொன்னால், ராட்சச ட்ரோன்கள் மூலம் உங்களுடைய வீடுகளுக்கே பொருட்களை கொண்டு வந்து விநியோகிக்கிற ஒரு திட்டம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி மிகப்பெரிய ட்ரோன்கள் வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்குற பொருட்களை வந்து உங்களுடைய வீட்டுக்கே கொண்டு வந்து விநியோகிக்கும்.
இதற்கான அனுமதியை கோரி நீண்ட காலமாக அமேசான் நிறுவனம் காத்திருந்தது. ஆனால் பிரித்தானியாவினுடைய வானியல் கட்டுப்பாட்டு அமைப்பு இதற்கான அனுமதியை வழங்குவதற்கு நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டது. அது பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டுதான் இந்த அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது அதற்கான பரிசோதனை முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதாவது சனத்தொகை மற்றும் கட்டிடங்களினுடைய தொகை குறைந்த புறநகர் பகுதிகளில் முதல் கட்டமாக இந்த ட்ரோன்கள் மூலம் பொருட்களை விநியோகிக்கின்ற நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி அமேசான் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த வருடத்தினுடைய இறுதியிலே டிசம்பர் மாதம் அளவில் இந்த சேவைகள் ஆரம்பிக்கப்படும் என அமேசான் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. இது ஒரு நல்ல திட்டம். மிக விரைவாக பொருட்களை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான அருமையான திட்டம். இருந்த போதிலும் கூட இதில் ஒரு நெகட்டிவான விஷயம் இருக்கு. என்னென்னு சொன்னால், ஏற்கனவே அமேசான் டெலிவரியில் வேலை செய்கிற நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் போய்விடுமா என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகிறது. எனவே இந்த ஒரு திட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மிகவும் சாதாரணமான ஒரு காரணத்துக்காக தன்னுடைய தாயை படுகொலை செய்த இளைஞர் ஒருவருக்கு 14 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இவருக்கான வழக்கு விசாரணை குரைடன் நகரில் இருக்கும் கிரவுன் கோர்ட் நீதிமன்றத்திலே நடைபெற்றது. இதன்போது இவருக்கு இந்த தண்டனை வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேசோன் ஃபின் என்றது இவருடைய பேர். 35 வயதுடையவர். இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இவர்தான் அந்த கொலையாளி. இவரால் கொல்லப்பட்ட இவருடைய தாயாருக்கு வந்து 64 வயது. என்ன காரணத்துக்காக தன்னுடைய தாயாரை வந்து அடித்து கொலை செய்தார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தாயார் வந்து ஒரு பாட்டை வந்து ஹம் பண்ணி இருக்கிறார், அதாவது முணுமுணுத்திருக்கிறா. அவ வந்து கொஞ்சம் சத்தமாக முணுமுணுத்திருக்கிறா. இந்த ஒரு சின்ன காரணத்துக்காக, அதாவது ஒரு பாடலை வந்து சத்தமாக பாடிட்டார், முணுமுணுத்துட்டார் என்ற காரணத்துக்காக தன்னுடைய தாயை படுகொலை செய்த இந்த மோசமான இளைஞருக்கு இப்பொழுது 14 வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. குரைடனில் இருக்கின்ற கிரவுன் கோர்ட் அவருக்கான தண்டனையை உறுதிப்படுத்தி இப்பொழுது அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பிரித்தானியாவில் இருக்கின்ற பல்கலைக்கழகங்களில் மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்கள் எவை என்பது தொடர்பில் டைம்ஸ் பத்திரிகை புதிய பட்டியல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வரும் 2025ஆம் ஆண்டில் பிரித்தானியாவில் மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்களாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் குறிப்பிட்ட சில பல்கலைக்கழகங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னு சொன்னால், மிக நீண்ட காலமாகவே பிரித்தானியாவில் மட்டுமல்லாமல் உலக புகழ் பெற்ற இரண்டு பல்கலைக்கழகங்கள், ஒன்று வந்து கேம்பிரிட்ஜ், மற்றது வந்து ஆக்ஸ்போர்ட். இந்த இரண்டு பல்கலைக்கழகங்கள் தான் மாறி மாறி முதலாம் இடத்திலையும் இரண்டாம் இடத்திலையும் இருந்துகொண்டிருக்கும். ஆனால் இந்த வருடம் எதிர்பாராத விதமாக டைம்ஸ் பத்திரிகையினுடைய இந்த பட்டியலில் வந்து இந்த இரண்டு பல்கலைக்கழகங்களும் முதல் இரண்டு இடங்களையும் பிடிக்கவில்லை என்பது மிகவும் அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகின்றது. இந்த பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் இடத்தை பிடித்திருக்கின்றது லண்டனில் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகம், அதாவது London School of Economics and Political Science என்று சொல்லப்படுற ஒரு பல்கலைக்கழகம் தான் முதலிடத்தை பிடித்திருக்கின்றது. இவர்கள் வந்து 1000 புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். அதாவது கல்வி மற்றும் மாணவர்களுடைய முன்னேற்றம் மற்றும் பல காரணங்களை அடிப்படையாக வைத்து இந்த தெரிவு இடம்பெற்றிருக்கின்றது. இதிலே 1000 புள்ளிகளை பெற்று குறிப்பிட்ட இந்த லண்டன் பல்கலைக்கழகம் முதல் இடத்தை பிடித்திருக்கின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கின்றது சென்ட் ஆண்ட்ரூஸ் பல்கலைக்கழகம், மூன்றாவது இடத்தை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமும் நான்காவது இடத்தை கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகமும் பிடித்திருக்கின்றன. லண்டனிலே இருக்கின்ற இன்னும் ஒரு பிரபலமான பல்கலைக்கழகமாகிய இம்பீரியல் காலேஜ் ஆஃப் லண்டன் ஆறாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. இந்த நீண்ட பட்டியலில் 131வது இடத்தை பிடித்து கடைசி இடத்தில் இருக்கின்றது ராயல் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பல்கலைக்கழகம். எனவே டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கின்ற இந்த புதிய பட்டியலிலே ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியும் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியும் முதல் இரண்டு இடங்களையும் பிடிக்காமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.